Tata IPLல என்னென்னமோ நடந்துகிட்ருக்கு. நேற்று மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பண்ட்டு தான் வந்து செமையாக வந்து ஒரு குட்டிக்காரணம்லாம் அடித்து ஒரு ஃபார்முக்கு வந்தேன் அப்படின்ட்டு எல்லாருக்குமே காட்டுற மாதிரி ஒரு செலிப்ரேஷனோட 227 ரன் அடித்தாங்க. 228 அடித்தா வின் அப்படின்ற ஒரு இலக்கோட RCB இறங்கும் போது கண்டிப்பாக வந்து இந்த மேட்ச் வந்து LSG கையில் தான் இருக்குது அப்படின்னு நாமளும் நினச்சோம். ஏன்னா ஒரு சூப்பர்மேன் மாதிரி ஆடினார் நம்ம ஸ்பைடி ரிஷப் பண்ட்டு. அதே போல் அவருக்கு துணையாக மார்ஷும் வந்து பொல பொலன்னு பொழந்தாங்க. இந்த மாதிரி ஒரு நாக்கு வந்து ரெண்டு டீம்லேயுமே விளையாடுவாங்களா ஒரே நேரத்தில் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. மேட்ச் வந்து LSG கையில் இருக்குது அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் நடந்தது வேறையாக இருக்குது. தூங்கி எழுந்து பார்த்தா என்னடா இப்படி காணோம் அப்படின்ற மாதிரி RCB 2 point தூக்கிட்டு ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டுருக்காங்க. ஆமாங்க, நடந்தது என்னென்னா விராட் கோலி வந்து ஒரு ஓப்பனிங் இன்னிங்ஸாக ஒரு 50+ கொடுத்தாரு. அதுக்கப்புறம் யாரா இருக்கா இந்த டீமை கேரி பண்ணுறதுக்கு அப்படின்னு நினச்சப்போ தான் நான் இருக்கேன். என்னடா நீங்கள் நான் ட்ரால் பண்ணுறதுக்கு மட்டும்தானா, கண்டிப்பாக என்னை கேப்டனாக போட்டதுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்ற மாதிரி Jithesh Sharma வந்து ஒரு ஆட்டம் ஆடி இருக்காருங்க. அவர் கூட வந்து இப்போது கரண்ட்டாக மயங்க் அகர்வாலும் சேர்ந்து ரெண்டு பேரும் அடி அடின்னு அடித்து ஒரு 40 ரன்னுக்கே 100+ பார்ட்னர்ஷிப்பை கொடுத்து மேட்ச் வின்னிங் நாக் ஆடி 18.3 ஓவர்லேயே வந்து மேட்ச்சை வந்து முடிச்சிருக்காங்க. Jithesh Sharma பார்த்தீங்கன்னா 33 பந்துகளில் 85 ரன்களும், மயங்க் அகர்வால் வந்து 23 பந்துகளில் 41 ரன்களும் அடித்து வெற்றியை தேடி தந்திருக்காங்க. விராட் கோலியும் வந்து ரொம்ப சந்தோஷமாக Jithesh Sharmaவை ஹக் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்களும் பாருங்கள் குவாலிஃபயர் 1க்கு போயிட்டோன்னு ஸ்ரேயாஸ் ஐயர் கூட ரஜத் படிதார் இருக்க மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க. பார்ப்போம் இது ஃபைனல்ஸில் எங்கே போய் நிற்குதுன்னு.